வணக்கம். ஈரோடு, செப்டம்பர் மூன்று. சாராய ஊறல் பதுக்கிய சப் இன்ஸ்பெக்டர் கைது. ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள நசியனூர் ராயர்பாளையத்தில் சாராயம் காய்ச்சப்படுவதாக கோபி மதுவிலக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து மதுவிலக்கு போலீசார் ராயர்பாளையத்தில் உள்ள ஒரு தோட்டத்தில் சோதனை நடத்தினார்கள். அப்போது ஒரு போலீஸ் ஐம்பது லிட்டர் பேரலில் சாராய ஊறல் இருந்தது தெரியவந்தது. போலீசார் சாராய ஊறலை கீழே ஊற்றி அழித்தனர். விசாரணையில் ஊறல் வைத்திருந்த தோட்டம் பவானியை சேர்ந்த ஓய்வு பெற்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ராமலிங்கம், வயது அறுபத்தி ஐந்து என்பவருக்கு சொந்தமானது என்று தெரிந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் ராமலிங்கத்தை பிடித்து தீவிரமாக விசாரணை நடத்தினர். அதில் ராமலிங்கம் ராயர்பாளையத்தில் உள்ள தன்னுடைய தோட்டத்தில் ஊறலை பதுக்கி வைத்து சாராயம் காய்ச்சியதும் அதை விற்க முயன்றதும் தெரியவந்தது. இதையடுத்து ராமலிங்கத்தை போலீசார் கைது செய்தனர். நன்றி.